இஷா தொழுகை நடந்துட்டு இருக்குது, மக்ரிப் தொழாதவர் போறாரு, எப்படி தொழுகிறது? அப்படித்தானே மக்ரிப் அதாவது ஒத்த இஷா தொழு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இது ஒரு முக்கியமான கேள்வி. இஷா ஜமாத்து நடக்குது, ஒருத்தர் வந்து என்ன செய்றாரு, மக்ரிப் தொழல இஷா ஜமாத்துக்கு போய் சேர்றாரு, எப்படி தொழுகிறது? மூணாவது ரக்காத்துல சில சில அறிஞர்கள் சொல்றாங்க, மூணாவது ரக்காத்துல அவர் சலாம் கொடுத்துட்டு எலும்பி நாலாவது ரக்காத்துல இமாமோட இணைஞ்சிக்கிட்டு இஷாவை என்ன செய்ய வேண்டியதான், தொழ வேண்டியது. இது ஒரு நிலைப்பாடு. ரெண்டாவது சொல்றாங்க, மூணாவது ரக்காத்துல அவர் அப்படியே அத்தகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கணும், இமாம் நாலாவது ரக்காத்துல வந்து சேருவாரே, இமாம் தொழுவிப்பாரே, இமாம் சலாம் கொடுக்க இமாமோட சேர்ந்து என்ன செய்யணும், சலாம் கொடுக்கணும். இது ரெண்டு. ஒரு சிலர் வந்து வெயிட் பண்ணணும், ஒரு ரக்காத்தை விட்டு என்ன செய்யணும், ஒரு ரக்காத் போகும் வரைக்கும் வெயிட் பண்றது, ரெண்டாவது ரக்காத்துல போய் என்ன செய்யறது, சேர்றது. இப்படி என்று இப்படி மூணு விதமான கருத்து என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. Allah ஆலம், இந்த மூணு கருத்துல மிக பொருத்தமானது, மிக மிக பொருத்தமான நிலை. இதல்லாத புதிய கருத்து எதுவும் இல்லை. இந்த மூணு தான் இஸ்லாமிய அறிஞருடைய வரலாற்றில் உள்ள கருத்து, இந்த மூணு தான். வேற நாலாவது ஒரு கருத்து கேள்விப்பட்டேன், அப்படியெல்லாம் ஒரு கருத்து என்னது இல்லை, இந்த மூணு தான் இருக்கிறதுல உள்ள கருத்து முறைப்பாடு, இந்த மூணு தான். ஏற்கனவே கருத்து முறைப்பாடு மூணு இருக்கு, நாலாவது புதுசாக நம்ம என்ன செய்யக்கூடாது, நஃபீல் என்று சொல்லி கொண்டு ஏற்படுத்தக்கூடாது. இந்த மூணுல மிக பொருத்தமானது என்று நாங்கள் ஒரு ஆய்வு செஞ்சு தான் முடிவு வேண்டிய, நேரடியாக ரசூலுல்லாஹ்வோட செய்தி ஒன்று இல்லை. பல அறிஞர்கள் சரி காண்றது இதை, எதை என்ன வெயிட் பண்றது. பல அறிஞர்கள் வந்து சாரி இந்த சலாம் கொடுக்கறத மூணாறு காத்திலேயே சலாம் கொடுக்கறத தான் பல அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, சரி காண்றாங்க. என்ன காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கேயாவது இதுக்கு முன்மாதிரி இருக்குதா வேற தொழுகைகள்ல? இப்ப நாங்க ஏதாவது ஒன்று எடுத்தானே முடிவெடுக்க வேண்டியது, வேற தொழுகைகள்ல ஏதாவது முன்மாதிரி இருக்கான்னு தேடி பார்த்தா பெரியான அச்சநிலை தொழுகை, அச்சநிலை தொழுகையில இமாம இருக்க சலாம் கொடுத்துட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. ஒரு சின்ன முன்மாதிரி ஒன்று என்ன செய்யுது அங்க இருக்குது, இமாம் வந்து இருக்க மமுங்கள் சலாம் கொடுத்துட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. அதே போல இமாம் சலாம் கொடுக்க நாங்க எழும்பி என்ன செய்யறோம், தொழுகிறோம். அதே போல என்ன ஒரு சலாம் கொடுத்த பிறகு, இமாம் ஒரு சலாம் கொடுத்த பிறகு நாங்கள் அவசரமாக சலா, இந்த மாதிரியான சலாத்துடைய முறிவுகள், சலாத்துடைய முந்தி பிந்தி உள்ள இந்த சில சட்டங்கள் எல்லாம் எடுத்து என்ன சொல்றாங்கடா, சலாம் கொடுக்கிறது இருக்கிறதுல ஒப்பிட்டு பார்த்தா ஏற்கனவே சில முன்மாதிரிகள் இந்த சலாம் கொடுக்கறதுக்கு என்ன செஞ்சுக்குது, இருந்திருக்குது. இடையில தொழுகையை பிரிஞ்சு போய்க்கிறாங்க. முஆத் இப்னு ஜபல்ட தொழுகையிலிருந்து ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, இவர் நீட்டி தொழுகிறாருன்னு பிரிஞ்சு போனாரு. பிரிஞ்சு போனவர் வந்து புதுசா தொழல, அதே தொழுகையில என்ன செஞ்சாரு, கண்டினியூ பண்ணாரு. அப்ப அதெல்லாம் பார்க்கிற நேரத்துல இடையில பிரேக் ஆகிறது என்னது நடந்திருக்குது. எனவே அதுதான் பொருத்தமான முடிவு நிறைய அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, சலாம் கொடுத்துட்டு நாலாயிரம் காத்துல சேர்றத சரி காண்றாங்க. ஏன்னா இருக்கிற ஆதாரங்களை வச்சு தான் நம்ம தொகுத்து எடுக்க வேண்டியிருக்குது, இது நேர செய்தி இல்லை. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரெண்டாயிரம் காத்துல போய் என்ன செஞ்சுக்கோங்க, சேர்ந்தீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இமாமோட சலாம் கொடுப்பீங்க, மூணு ரக்காத்தும் உங்களுக்கு கிடைக்கும், எல்லா ஒரு சிக்கலும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இதில் ஒரு பிரச்சனைக்கு வந்து மகரிப் தொழுகை அத்தஹியாத்துன்னு உங்களுக்கு என்ன செய்யும், மிஸ் ஆகி ஒரு முதலாற காத்துல போய் அத்தஹியாத்துல இருப்பீங்க நீங்கள். அது வேணுமென்று நம்ம செலக்ட் பண்ணுறது, வேணுமென்று முதலாற தெரியும் மிஸ் ஆகி செலக்ட் பண்ணுறது வேற, இது ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்த என்ன சொல்றாங்கன்னா அத்தஹியாத்துல வெயிட் பண்றது, அது ரசூலாங்க வெயிட் பண்ணாங்களே இமாமத்துல அடுத்தவங்க வந்து சேரும் வரைக்கும், இதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த மூணு கருத்து என்ன செய்யுது சொல்லப்படுது. நானும் முத்தரத்தி தான், முத்தரத்தினா ஒரு நாளைக்கு அது சரியாப்படுது, ஒரு நாளைக்கு இது சரியாப்படுது. ஏண்டா நேரடி செய்தி இல்லாட்டி அப்படித்தான், நேரடி ஹதீஸ் ஒன்று இல்லைண்டா அப்படித்தான், ஹதீஸ் தான் எங்களை நிறுத்தும். வணங்கிட்டா அது அப்போ அல்லாஹு ஆலம். இப்போ கொஞ்சம் நாட்களாக பார்க்குறட்டேன்னா ஆரம்ப காலத்துல எல்லாம் கேட்குற டைமில் சொல்லிக்கின்றது என்னடா, ரெண்டாயிரம் காலத்தில் போய் என்ன செய்யுங்க சேருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதான் ஒரு அளவு பலமாகவும் பட்டுச்சு. அப்புறம் இந்த கேள்வியை கேட்ட உடனே தேவையில்லாமல் வேணுமென்று ஒரு அத்தையாத்து இல்லாமல் ஆகுறீங்க அப்படின்னு அது ஒரு கன் அப்படி ஒரு பிரச்சனைங்கன்னு சொல்லி அதில் ஒரு சப்ஜெக்ட். ஆனால் அந்த வெயிட் பண்ணுறது கூட அவ்வளோ நல்லா படலை. அதில் இமாம் இமாம் வெயிட் பண்ணுறது வேறு, இது வந்து மோமு. இந்த கருத்து கொஞ்சம் என்ன செய்யுது, சலாம் கொடுத்துட்டு அவசரமாக சேர்ந்துக்கிறது. இப்படி தான் ஆரம்பத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த கருத்தை தான் ஆரம்பத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இமாமுக்கு முறைனா சலாம் கொடுக்குறோமே அப்படின்னு யோசிச்சோம். இமாமுக்கு முறைனா சலாம் கொடுக்கக்கூடாது தான். இந்த பிரச்சனை வந்து ஹால ஹாஸா ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டு, ஒரு தனி இஷ்யூ இது. அப்போ இந்த தனி இஷ்யூவுக்கு நாங்கள் சில சில முன்மாதிரிகள் எடுத்து பார்க்குற நேரத்தை சலாம் கொடுக்கறது ஒரு என்னது ஒரு பிரச்சனை மாதிரி என்ன செய்யலை விலங்கல. ஏன்னா இமாம் சலாம் கொடுக்குற டைமில் கூட நாங்கள் எழும்பி என்ன செய்கிறோம் தொழுகிறோம் என்ற நேரத்தில் இந்த கருத்து கொஞ்சம் என்ன செய்யுது ஓரளவு வலுவாப்படுது. அல்லாஹு ஆலம். ஓ இப்போ எங்களுக்கு இஷா ஜமாத்தும் கிடைக்கும் தானே. இப்போ அதில் ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா அத்தையாத் நெருப்பு வேகத்தில் இருக்கும். ரைட்டா தேர்தல் பார்க்கா சலவா தைபாத் இல்லை என்ன கவிதை முடியும் என்ன இமாம் அப்படி அவசரப்படக்கூடாது. நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா மகரிப் தொழுகை முறையாக என்ன செய்கிறோம், நாங்கள் சலாத்தை கொடுத்து முடிச்சுட்டு அவர் ருக்குலையோ சுஜூத்துலையோ இமாமோட போய் என்ன செய்ய வேண்டியதான், சேர்ந்து கொள்ள வேண்டியதுதான். ஆனால் அதுலேயும் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இல்லாமல் இல்லை. இமாம் எழும்பி நிற்கிறாரு, நான் உட்கார்ந்துட்டு சலாம் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் மூணுமே உறுத்தல் தான். நான் சொன்ன மூணு தேர்வுமே என்ன உறுத்தல் தான். அப்போ என்ன செய்யறது? அப்போ ஒன்றும் நம்ம செய்யலாது. அப்போ எப்படி சொல்லவும் இயலாது. ஒரு ஆள் சொல்கிறாரு நீங்கள் முதலாவது பள்ளிக்கே வந்திக்கப்படாது வாங்கிட்டா. அப்படி ஒரு ஆள் சொல்கிற பயாரில் கேட்டேன், எதேடா நீங்கள் நேரத்தோட உங்களுக்கு தான் கடமை இல்லை, திருப்பி என்னத்து இதுக்குள்ளே வந்து ஜமாத்துக்குள்ளே வந்தீங்க என்ன மாதிரி கேட்டேன். அது ஓகே தான், ஒருத்தன் வந்துட்டார் அவருக்கு தானே கேள்வி. ஒருக்கே எல்லாம் அட்வைஸ் பண்ணுறோம், வந்தவருக்கு என்னன்றதான் இப்போ என்ன கேள்வி. அவ அவருக்கு ஏசிட்டி கேள்வி நீங்கள் வந்தீங்கன்னு வந்த ஒரு இஷ்யூ உள்ள இஷ்யூ உள்ளது. அல்லாஹு ஆலம். இப்படி சிக்கல்கள் அதில் என்ன செய்து இருக்குது. ஹைர் முடிச்சுக்கொள்ளுமா?